இன்றைக்கான பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 5 டிராக்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மகேந்திரா 275 1989 மாடலுங்க. புது ரேடியேட்டர், புது பேட்ரி, புது ஆயில் பம்ப் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஜின், கியர், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி நீட்டான கண்டிஷனில் இருக்குது. Top bed, bumper bed, hook bed எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் 80 ரூபானா கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஎஸ்டிங்க. 2016 மேனுஃபேக்சர், 2017 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் ரெட்டவேட்டரும் சேர்த்து 2.45 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா MF 241DIங்க, 2002 மாடலுங்க. இப்போ தான் புதுசாக பேட்டரி மாற்றிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 25% இருக்குங்க. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா 1.45 கேட்குறாங்க. அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. மகேந்திரா 595ங்க, 2005 மாடலுங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1.50 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திரா 475ங்க. சர்பாஞ்ச் கருப்பு ஸ்டிக்கர் வண்டிங்க. 1.10 சொல்கிறாங்க. 1 ரூபா ஃபைனலுங்க. 2000 மாடலு.